இந்திய ரிசர்வ் வங்கி ரூபாய் மற்றும் நாணயங்களை அச்சிடுதல் மற்றும் அவற்றை உற்பத்தி செய்தல் போன்ற நிதி கொள்கைகளை நிர்வகிச்சு வருது. அப்படி இருக்க ரிசர்வ் வங்கி சமீபத்துல ஐந்து ரூபாய் காயினோட புழக்கத்தை நிறுத்தி விடலாம்னு செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்தியாவுல தற்போது ஒரு ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரையிலான நாணயங்கள் புழக்கத்துல இருக்கு. ஒன்று பித்தளையிலால் ஆனது, மற்றொன்று தடினமான உலோக நாணயம். இருந்தாலும் தடினமான உலோக நாணயங்களின் புழக்கம் கணிசமா குறைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த நாணயங்களோட உற்பத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் நிறுத்திட்டாங்க. தடினமான ஐந்து ரூபாய் காயின் நிறுத்தப்பட்டதுக்கு அதற்கு ஆகும் செலவுதான் காரணம்னு சொல்லப்படுது. இந்த நாணயங்கள்ல பயன்படுத்துற உலோகத்தை உருக்கி ரேசர் பிளேடு போன்ற பொருட்கள் தயாரிக்கப்படலான்றதும் நாணயத்தை நிறுத்த முக்கிய காரணம். அதுவும் ஒரு ஐந்து ரூபாய் காயின்ல இருந்து நான்கு முதல் ஐந்து ரேசர் பிளேடுகளை உருவாக்க முடியும்னு சொல்லி இருக்காங்க. அப்படின்னா அதன் உற்பத்தி விலையை விட அதிக லாபம் ரேசர் பிளேடுல கிடைக்குது. ஏன்னா ஒரு ரேசர் பிளேட அதே ஐந்து ரூபாய் அல்லது பத்து ரூபாய் வரை விற்பனைக்கு இருக்கு. அதனால இதன் மூலம் சட்ட விரோதமா சில செயல்கள் நடப்பதாலும் அதன் உற்பத்தியை நிறுத்த அரசு திட்டமிட்டிருக்கு. அதனால ஐந்து ரூபாய் காயினை மெல்லியதா உருவாக்க அரசும் ரிசர்வ் வங்கியும் அந்த தடினமான ஐந்து ரூபாய் காயினை நிறுத்தி இருக்கு. அதுக்கு பதிலா ஐந்து ரூபாய் மெல்லிய தங்க நிற நாணயம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ சந்தையில ஐந்து ரூபாய் பித்தளை காயினை மட்டுமே பார்க்க முடியும். இதுவரை நாட்டில் நாணயங்கள் மற்றும் நோட்டுகள் நிறுத்தப்பட்டதை பல முறை பார்த்திருக்கோம். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திலிருந்து நீக்கப்பட்டது. கடந்த ஆண்டு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளும் இந்திய ரிசர்வ் வங்கியால நிறுத்தப்பட்டது. அதே போல ஐந்து ரூபாய் நாணயம் தொடர்பா வங்கியும் பெரிய முடிவு எடுத்திருக்கு.